அனைவருக்கும் வணக்கம். போகி பண்டிகை நாளை கொண்டாடப்படுகிறார்கள். போகி பண்டிகையோடு தொடங்குது பொங்கல் திருநாள். இந்திரனுக்கு போகி என்றொரு பெயர் உண்டு. மழை பொழிய வைக்கும் கடவுள் வருணன். அவனுக்கு அரசனாக திகழ்ந்து இயக்குபவன் இந்திரன். வேதத்தில் இந்திரனை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. மழை பெய்தால் தான் பயிர்கள் செழிக்கும், உயிர்கள் வாழும். எனவே பண்டைய நாட்களில் வருணனின் அதிபதியான இந்திரனை போகி என்று பூஜிக்கும் பழக்கம் இருந்தது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வகையில் போகி பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. மார்கழி மாதம் சாதாரணமாகவே சூரியோதய காலத்தில் பூஜை, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுவது நல்லது. தேவதைகளுடைய உஷத் காலமாக மார்கழி மாதம் அமைந்துள்ளது. அந்த சமயத்தில் பூஜை, பஜனை போன்றவை தவிர வேறு எதுவும் செய்யும் பழக்கமே நமக்கு கிடையாது. மார்கழி மாதம் பக்தி செய்வதற்கே உண்டானது. இதற்கு பின் தை வந்த பிறகு தான் கல்யாணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறும். மார்கழி மாதத்தின் கடைசி நாள் போகி பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. போகி பண்டிகை என்பது இந்திரன் முதல்வரை பூஜித்து திருப்தி செய்ய வேண்டிய நாள். இந்திரனுக்கு பொங்கல் வைத்து பூஜை செய்ய வேண்டும். காக்கை முதல் அனைத்து உயிரினங்களுக்கும் உணவிடுவது போகி பண்டிகையின் விசேஷம். பொங்கல் பண்டிகைக்கு முதல் நாள் போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ரொம்ப நாளாகவே இந்த போகி திருநாள் பழைய பொருட்களை எரிக்கும் பழக்கம் மக்களிடையே இருந்து வருகிறது. போகி பண்டிகை அன்றைக்கி சூரிய உதயத்துக்கு முன்னதாகவே வீட்டு வாசல் முன்பாக வீட்டில் இருக்கும் தேவையில்லாத பழைய தொடப்பம், முறம், பாய் போன்ற குப்பைகளை தீயிட்டு கொளுத்தி விடுவார்கள். இதனால் வீட்டில் இருக்கும் திருஷ்டி கழியும் என்பது ஒரு ஐதீகம். அதன் பிறகு வீட்டு வாசலில் அழகாக கோலம் போட வேண்டும். போகி அன்று பித்ருக்கள் நம் இல்லத்துக்கு வருவதாக சாஸ்திரம் சொல்கின்றது. அதனால் அவர்களுக்கு பிடித்த உணவை படைச்சி தேங்காய், வெத்தலை பழம், வாழைப்பழம் வச்சு தீபாராதனை செய்து முன்னோர்களை வணங்க வேண்டும். பொங்கலுக்கு முன்பே வீட்டை வெள்ளை அடித்து சுத்தம் செய்யணும். அப்போது தேவையற்ற பழைய பொருட்களை வந்து எடுத்து வச்சுருக்கணும். நம்ம தொடப்பம், முறம் போன்ற பொருட்களை ஒதுக்கி வைக்கணும். போகிக்கு அன்று அந்த பழைய பொருட்களை சூரிய உதயத்துக்கு முன்பே நம்ம தீயிட்டு கொளுத்துவது வழக்கம். அப்போது சந்தோஷமாக எல்லோரும் அதை எரித்து கொண்டாடுவாங்க. இப்போதெல்லாம் போகி பண்டிகை அன்று டயர்களை கொளுத்தும் மூடத்தனம் பரவலாக இருக்குது. இதனால் வளிமண்டலம் மாசுபடுவதோடு மனிதர்களுக்கு நோய் ஏற்படுகின்றது. எனவே போகி பண்டிகை அன்று நமக்கு பயன்படாத பிளாஸ்டிக் பொருட்களை, பழைய டயர்கள் மற்றும் தேவையற்ற பொருட்களை எரிக்காமல் இப்போ தேவையானவங்களுக்கு கொடுத்து நம்ம உதவலாம். ரொம்ப நல்லது. இதன் மூலம் புகையில்லாத மாசற்ற போகி பண்டிகை கொண்டாடி சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். நம்ம தேவையானவர்களுக்கு உதவுனதாகவும் ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். ஆகையால் அனைவரும் அனைவருக்கும் உதவி நாம் மாசற்ற போகி கொண்டாட வேண்டும். நன்றி, வணக்கம்.